ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நேற்று ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து தாக்கத்தை எப்படி கொடுக்கணும்னு கேட்டிருந்தாரு. ஸோ ஆல்ரெடி நிறைய சொல்லியிருக்கேன், தாக்கத்தை எப்படி கொடுக்கணுன்னு நிறைய பேருக்கு தெரியும். ஸோ இன்றைக்கி நான் என் செடிகளுக்கெல்லாம் தாக்கத்து கொடுத்தேன். ஸோ தாக்கத்து வந்து ஒரு சீவீட் பேஸ்டு லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ் தான். ஸோ நம்ம வந்து நம்ம கொக்கோபிட் மீடியாவுக்கு வந்து கொடுப்போம். ஸோ சீவீட் பேஸ்ட் வந்து பயோவிட்டா எக்ஸும் இருக்குது, தாக்கத்து இருக்குது, ஸோ சாகரிக்கா இருக்குது. ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஆல்டர்னேட்டிவாக செடிகளுக்கு கொடுக்குறேங்கிறத சொல்லியிருக்கேன். ஸோ நான் இன்றைக்கி செடிகளுக்கு தாக்கத்தை எப்படி கொடுக்குறேன் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஸோ ஜஸ்ட்டு கார்டனில் இருக்கிற ரோசஸ் எல்லாம் லைட்டாக காமிச்சிட்றேன். காமிச்சிட்டு நம்ம தாக்கத்தை எப்படி செடிகளுக்கு கொடுக்கலாங்கிறத பார்க்கலாம். ஸோ பாருங்கள், இந்த செடி இப்போ ஒரு 4 செடி எக்ஸாம்பிளுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நான் மேலே மிச்ச செடியெல்லாம் மேலே தான் இருக்குது. ஸோ இதில் ஒரு 2 செடி வந்து ஆர்கானிக்காக கொடுக்குறதும், ஒரு 3 செடி வந்து கொக்கோபீட்டில் கொடுக்குறது, என்பிகே கலந்து கொடுக்குறத காட்டுறேன். ஸோ ஆர்கானிக்காக கொடுக்குறவங்க தாராளமாக உங்கள் செடிகளுக்கு இந்த தாக்கத்து கொடுக்கலாம். ஆல்ரெடி தாக்கத்து வந்து ஒரு ஆர்கானிக் பயோ லிக்விட் ஃபெர்டிலைசர் நாவல் கம்பெனியோடது. ஸோ கொக்கோபீட்டுக்கு நம்ம கம்போஸ்ட் இதெல்லாம் கொடுக்க மாட்டோம். ஸோ இதோடு சேர்த்து நம்ம என்பிகே கொடுப்போம். ஸோ இந்த சீவீட் பேஸ்டு ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் கொடுக்கும்போது பேசில்ஸ் நல்லா வருதுங்கிறத ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் நிறைய வீடியோஸில். ஸோ தாக்கத்தும் சீவீட் பேஸ்ட் ஃபெர்டிலைசர்ஸ் நல்லா எஃபெக்டிவ் இருக்கும். அதில் நிறைய க்ரோத் ஹார்மோன்ஸ் எல்லாம் நிறைய இருக்கிறனால செடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது ராகுல் சார் அவரோட சஜஷன். அவர் வந்து அவரோட வீடியோஸில் அவரோட ரோஸ் செடிக்கு மெயின் அந்த தாக்கத்தை தான் நிறைய கொடுக்குறாரு. என்பிகே கலந்து அவர் கொடுக்குறாரு. ஸோ நிறைய பேர் வந்து இந்த தாக்கத்தை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து சீவீட் பேஸ்ட் ஃபெர்டிலைசர். ஸோ செடியோட வளர்ச்சியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. ஸோ செடிக்கு ஏதாச்சும் கொடுக்கணுப்பா, கொடுத்தா தான் அதோட க்ரோத்து நல்லாயிருக்கும். எதுவுமே கொடுக்கலன்னா க்ரோத் அந்த அளவுக்கு இருக்காது. நம்ம எந்த அளவுக்கு கவனிக்கிறோமோ பாருங்கள், குட்டி குட்டியாக பேசில்ஸ் வருது. ஆல்ரெடி நிறைய வந்து இந்த மாதிரி இதெல்லாம் வந்து புஷ்பாஞ்சலி பிரணபீரில் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், ஜனவரியில் வாங்கின செடி தான் ஹனி டிஜியானுங்கிற செடி. ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல ஒரு வாசனை, பக்கத்தில் போனாலே நல்ல ஒரு ஸ்மெல் இருக்குது. இந்த செடியை பார்க்க பார்க்க அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஸோ இது ஒரு செடி பாருங்கள், கொக்கோபீட்டில் வளருது. ஸோ இது ஆல்ரெடி பேசில் வளர்ந்து மேலே போய்கிட்டே இருக்குது. ஸோ ஆல்ரெடி என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி நீங்கள் தாக்கத் சீவீட் பேஸ்டு ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் கொடுக்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்னதாக உங்களுக்கு பேசில்ஸ் வரும். பேசில்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்ப்பா. பாருங்கள், இந்த ஒரு செடி வந்து லாலிபெட் லிம்பாக்கா அப்படிங்கிற ஏதோ ஒரு பேர் இருக்குது. பூ நல்ல வாசனை இருக்குது. ஸோ இது வந்து ரீசெண்டாக இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் வந்து உமியில் அந்த கொக்கோபீட்டில் இருந்த செடி கொக்கோபீட்டில் ரீபாட் பண்ணாமல் உமியில் மாற்றிட்டேன். வேர் பாண்ட் ஆகிடுச்சு. ஸோ அடுத்து கொக்கோபீட்டில் தான் பண்ணணும். ஆனால் உமியில் ட்ரை பண்ணலான்னு அதோடு சேர்த்து நான் 14 இன்ச் பாட்டில் உமிக்கு இப்போ ஒரு 5-6 செடியை நான் ரீபாட் பண்ணியிருக்கேன். ஸோ இதுலேயும் பேசில்ஸ் வருது பாருங்கள். ஸோ நல்லா இருக்குது. இந்த உமியில் நீங்கள் வளர்க்கும் போது ஆர்கானிக்காகவே கொடுக்கலாம். இனிமேல் இந்த உமிக்கு நம்ம ஆல்ரெடி எப்படி பாட் பண்ணேங்கிற ஒரு வீடியோ போடுறேன் நான். இதில் போன் மீல் கொடுத்துருக்கேன். ஸோ இதுக்கு கால்சியம் நைட்ரேட் தேவையில்லை, நம்ம போன் மீலே போதுமானது. இந்த அளவுக்கு அந்த பேசில்ஸ் எல்லாம் வந்து பெருசாக ஆகுறதுக்கு. ஸோ பேசில்ஸ் நல்லா வரணும்னா சீவீட் வேணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ நம்ம தாக்கத்தை இந்த செடிகளுக்கு கொடுக்கலாம். இது ஒரு ஆர்கானிக் தான். அதுக்கப்புறம் நம்ம போன் மீல் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன், இந்த பாட்டிங் மிக்ஸ்லேயே நான் கொடுத்துருக்கேன். பாருங்கள், இந்த செடிக்கும் குட்டி குட்டியாக பேசில்ஸ் வருது, ஒரு நல்ல எஃபெக்ட் இருக்குது. ஸோ கொக்கோபீட்டுக்கு ஆல்டர்னேட்டிவாக நம்ம உமியை யூஸ் பண்ணலாம், ஆர்கானிக் வேலை. ஸோ இதுவும் வேர் வளர்ச்சிக்கு நல்லா இருக்குது உமி. ஆனால் உமியை மக்க வைக்கணும், அப்படியே நீங்கள் வச்சுட்டிங்கன்னா செடி போயிடும். ஸோ நல்லா ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே நல்லா நீங்கள் மக்க வச்சுட்டிங்கன்னா, நாங்கள்லாம் இதை வந்து ஆரம்பத்திலே செஞ்சு வச்சுட்டோம் நிறையா. ஸோ நிறையா இப்போ யூஸ் ஆகுது எங்களுக்கு. இந்த மாதிரி ரீபாட்டிங்க்கெல்லாம் நிறையா வந்து உமியை நாங்கள் யூஸ் பண்ணுறோம். ஸோ உமி ரொம்ப ஈஸியாக கிடைக்குதுப்பா உங்களுக்கு, நமக்கு வெளியில் கிடைக்குது. ஸோ தாக்கத்தை எப்படி நம்ம கொடுக்கலாங்கிறத பார்க்கலாம். ஸோ இதை வந்து பாருங்கள், இதை வச்சுருக்கேன். நீங்கள் நிறைய பேரும் வச்சுருப்பீங்க, நான் சொன்னதுக்கப்புறம் நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. ஸோ தாக்கத்தை வந்து 1 ml 1 litre வாட்டரில் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து செடிகளுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ பாருங்கள் எப்படி நான் மிக்ஸ் பண்ணுறேங்கிறது. ஸோ இதில் நிறைய வந்து க்ரோத் ஹார்மோன்ஸ் நிறைய இருக்குது, அமினோ ஆசிட்ஸ் இருக்குது, நிறைய ஃபுல்விக் ஆசிட்ஸ் எக்கச்சக்கமாக அவங்க மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ செடியோட வளர்ச்சிக்கு நல்லா இருக்குது, ரோசஸ்க்கு ரொம்ப நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்குது தாக்கத்தை. ஸோ நீங்கள் 1 ml 1 litre வாட்டரில் கலந்து கொடுக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி ஒரு 20 லிட்டர் உங்களுக்கு தண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-12 ml தான் எடுக்கிறேன், ஏன்னா கொஞ்சம் திக்காக இருக்குது. எடுத்துகிட்டு 20 லிட்டர் தண்ணியில் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லா செடிகளுக்கும் கொடுத்துடலாம். ஸோ ஆர்கானிக்காக நம்ம கொடுக்கும்போது செடிகளுக்கு நீங்கள் அப்படியே கலந்து கொடுத்துருங்க. நம்ம அடுத்து நம்ம கொக்கோ பீட்டுக்கு கொடுக்கும்போது இதில் NPK நான் கலந்து கொடுத்துருவேன். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், 20 லிட்டர் தண்ணியில் கலந்து வச்சுக்கிட்டேன். ஸோ என்னோடய எல்லா செடிகளுக்கும் இன்றைக்கி இந்த தாக்கத்தான் நான் கொடுக்க போகிறேன். ஸோ இப்படி எடுத்து நீங்கள் வந்து உமியில் இருக்கிற செடியை உங்கள் சாயில் மீடியாவில் ஆர்கானிக்காக நீங்கள் கொடுத்த செடி எதுக்கு வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு 10 டேஸ் ஒன்ஸ் கொடுத்து பாருங்கள். கொடுத்துட்டு அப்புறம் ரிசல்ட்டை என்கிட்ட சொல்லுங்கள். நீங்களே சொல்வீங்க ரோசஸ் நல்லா வளருது அப்படின்னு. நல்ல ஒரு எஃபெக்ட் இருக்குது. ஸோ இது சுரேஷ் பட்டேலுங்கிற ஒரு சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சது. அது வந்து அவங்க கர்நாடகா பெல்காமில் இருக்காங்க. அவங்களோட கம்பெனி நாவல் கம்பெனி. ஸோ அவங்கக்கிட்ட தான் மைக்ரோ 7 வாங்குகிறேன், ஹியூமிக் வாங்குகிறேன், தாக்கத்து இந்த மாதிரி நிறைய இது அவங்கக்கிட்ட தான் நான் வந்து வாங்குகிறேன். ஸோ அடுத்து கொக்கோ பீட்டுக்கு நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இதில் அது வந்து ஆர்கானிக் உங்களுக்கு உமியில் இனிமேல் வந்து அது ஆர்கானிக்காக தான் வளர்க்க போகிறேன். இப்போ கொக்கோ பீட்டில் நம்ம வந்து ஆர்கானிக் கம்போஸ்ட் எதுவும் கொடுக்க முடியாதுன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ இதுக்கு வந்து நம்ம NPK mix பண்ணுறோம். ஸோ ரோஸ் ஃபுட்டு நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நான் அந்த வீடியோ கூட இருக்குது எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு. ஸோ ப்ரிப்பேர் பண்ண முடியலைன்னா நீங்கள் ஆல் 19, அதாவது ஆல் 19 பேலன்ஸ்டு NPK கொடுக்கலாம், இல்லைன்னா ஆல் 20 கொடுக்கலாம். ஸோ இது வந்து கடைகளில் அவங்க மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. இது வந்து நம்மளாக வீட்டில் அவங்க என்னென்ன மிக்ஸ் பண்ணியிருக்காங்கங்கிறத வீட்டில் நம்ம மிக்ஸ் பண்ணுறது. மெயினாக இதில் எப்சம் சால்ட் இருக்கும், அமோனியம் சல்ஃபேட் இருக்கும், ஹியூமிக் அதாவது அமோனியம் சல்ஃபேட் இருக்கும், மைக்ரோ நியூட்ரியன்ட் இருக்கும். ஸோ நிறைய பொருள் இதில் கலந்துருக்கு.
அந்த வீடியோ பாருங்கள், நீங்கள் எப்படி என்னென்ன கலக்கணுங்கிறது எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். ஸோ 20 லிட்டர் தண்ணிக்கு 20 கிராம் எடுக்கணும். ஆனால் நான் ஒரு 17 கிராம் தான் எடுக்கிறேன். எப்பயுமே இந்த என்பிகே கொடுக்கும்போது டோசேஜை முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிறது பெட்டரு. சொன்னதை விட கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. நம்ம நிறைய நிறைய கொடுத்தா தான் இஷ்யூஸ் வரும். ஸோ இதை வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து உங்கள் கொக்கோபிட் மீடியாவுக்கு நீங்கள் கொடுக்கலாம். செடிகளுக்கு கொடுத்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரோத் இருக்கும். ஸோ தண்ணியில் தாக்கத்தில் கலந்து கொடுத்துக்கலாம். அதாவது தாக்கத்துன்னு இல்லை, சீவீட் பேஸ்டு என்ன ஒரு ஃபெர்டிலைசர்ஸ், ஈவன் பயோவிட்டா எக்ஸ் இருந்தாலும் அதுலேயும் இதே மெத்தடில் நீங்கள் கலந்து செடிகளுக்கு கொடுத்து பாருங்கள், நல்ல ஒரு எஃபெக்ட் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ தாக்கத்து கூலிங் கூட தான், செடிக்கு ஒரு நல்ல ஒரு கூலிங் எஃபெக்ட் கொடுக்கும், நல்ல பேசல்ஸ் வளரும், செடியை ஓவரால் க்ரோத்துக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லு. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி எல்லா செடிகளுக்கும் நான் கொடுத்துட்டேன். ஸோ அவர் நேற்று கேட்டார் தாக்கத்தை எப்படி கொடுக்கணுன்னு. ஸோ நான் இன்றைக்கி கொடுத்தேன். ஸோ அதனால் ஜஸ்ட்டு அதை காமிச்சிடுறேன். நிறைய பேருக்கு எப்படி கொடுத்தோங்கிறது தெரிஞ்சிருக்காமல் இருக்கலாம். ஸோ பூவெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஸோ க்ரோத் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு க்ரோத் இருக்கும். ஸோ இப்போ ரீசெண்டாக நம்ம புஷ்பாஞ்சலியில் வாங்கின செடி குச்சி குச்சியாக இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி இருந்த செடி தான் இந்த மாதிரி வளர்ந்துருக்கு. இதை நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வளர்க்கணும். ஸோ மிச்ச செடிகளுக்கும் இந்த மாதிரி நான் வந்து ரெடி பண்ணி எல்லா செடிகளுக்கும் நான் இன்றைக்கி கொடுத்துட்டேன். ஸோ இதுதான்ப்பா தாக்கத்தை எப்படி கொடுக்கணுங்கிறத உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டு காமிச்சிட்டேன். பார்த்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு வாங்கணும்னா அவங்க கம்பெனியில் நீங்கள் வாங்கிக்கோங்க. நம்பர் வேணாலும் நான் தரேன். ஸோ ரெண்டாவது ஒரு பக்கெட்டு வேறு எல்லா செடிகளுக்கும் நான் கொடுக்க போகிறேன். Thank you friends.